முந்நூற்றறுபத்தைந்து நாட்களும் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு வசியமை எங்ககிட்ட கிடைக்கும். நீங்கள் என்ன காரியத்துக்காக நினச்சிட்டு போறீங்களோ அந்த காரியம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு முறை மந்திரம் சொல்லலாம், ஏழு முறை சொல்லலாம், நூற்றி எட்டு முறை சொல்லலாம், ஆயிரத்தி ஒரு முறை சொல்லலாம், லட்சத்தி ஒரு முறை சொல்லலாம். நீங்கள் மந்திரங்கள் சொல்ல சொல்ல அந்த வசியமைக்கு சக்தி ஏறிக்கொண்டே இருக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நடப்பதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. பிரபலங்கள், அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள், நம்ம நினைக்கிற காரியங்கள் நடக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இதை பயன்படுத்தலாம். பல்வேறு தரப்பட்ட மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்டது. மூலிகை ராஜ வசியமை அப்படின்னு இதுக்கு பேர். முந்நூற்றறுபத்தைந்து நாள் ஒரு வருடத்திற்கு இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இதற்கு நீங்கள் மந்திரங்கள் சொல்ல சொல்ல பவர் ஏறிக்கொண்டே இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உள்ளது.